உங்கள் அனைவரையும் இன்றைக்கு சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். பாராளுமன்ற தேர்தல் வர இருப்பது உங்களுக்கு தெரியும். அந்த தேர்தலிலே தமிழகத்திலே மக்களாட்சி உருவாக்கவும் நமது பகுதி மக்களில் விருதுநகர் மாவட்டத்திலே கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் இன்றைக்கு பட்டாசு தொழில் பாதிக்கப்பட்டு வேறு வழியின்றி தவித்துக் கொண்டிருப்பது எல்லோருக்கும் மனதிற்கு தமிழகம் முழுவதும் வருத்தத்தை அளிக்கிறது. நிச்சயம் இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நீங்கள் சரியான முறையில வாக்களியுங்கள். இந்த மத்தியிலே உள்ள இந்த மக்கள் விரோத ஆட்சியையும் Tamilnadu டிலே ஆளுகின்ற மக்கள் விரும்பாத கட்சியும் கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதுபோல மற்றொரு கூட்டணி உங்களுக்கு தெரியும், பலம் வாய்ந்த கூட்டணி என்கிற பெயரிலே பைல்வான்கள் வருவார்கள். அவர்கள் ஏற்கனவே இங்கே ஆட்சி செய்த பொழுது அங்கே Tamilnadu டிலும் சரி மத்தியிலே இரண்டாயிரத்தி நாலிலிருந்து பதினாலிலிருந்து வரை ஆட்சி செய்த போது Tamilnadu டிற்கு என்ன செய்தார்கள்? இலங்கையிலே ஒன்றரை லட்சம் பேர் படுகொலை செய்யப்பட்ட போது இவர்கள் என்ன செய்தார்கள்? அந்த ஆட்சி பொறுப்பிலே கூட்டணியிலே இருந்த திமுக என்ன செய்தது? Tamilnadu க்கு நீட் தேர்வு வருவதற்கு காரணமாக இருந்தவர்கள் யார்? அதுபோல விவசாயிகளை பாதிக்கின்ற மீத்தேன் திட்டம், ஹைட்ரோ கார்பன் திட்டம் போன்ற திட்டங்களை யார் ஆட்சியிலே தமிழகத்திற்கு அவை கொடுக்கப்பட்டது, தொடங்கி வைக்கப்பட்டது, அதற்கு யார் கையெழுத்திட்டார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராகவும் துணை முதல்வராக இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள்தான் அந்த மீத்தேன் திட்டம் போன்றவற்றை தமிழகத்திற்கு அனுமதி வழங்கினார். அம்மா அவர்கள் இருந்தவரை, அவர் உயிரோடு இருந்தவரை அந்த திட்டங்களை Tamilnadu டிலே அனுமதிக்கவில்லை. அதுபோல Tamilnadu மக்கள் விரும்பாத திட்டங்களை தடுத்து நிறுத்தவும், Tamilnadu நலன் கருதி குறிப்பாக விவசாயிகள், வியாபாரிகள், ஏழை எளிய மக்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், பட்டாசு தொழிலாளர்கள் என அனைவரின் வாழ்விலும் வசந்தம் மலரவும், மீண்டும் தமிழகத்திலே மக்களாட்சி மலரவும் நீங்கள் இந்த முறை அம்மாவின் தொண்டர்களால் இயக்கப்படுகின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு வாய்ப்பு அளிக்க வேண்டும். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தர, Tamilnadu டிலே வாழ்கின்ற படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி, அதுபோல புதிய தொழில் தொடங்க விரும்புகின்ற இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை தொடங்க, அவர் சுயதொழில் தொடங்குவதற்கும் உங்களோடு நாங்களும் போராடுவோம், உங்களுக்காக பெற்றுத் தருவோம். நீங்கள் இந்த தேர்தலில் எங்கள் வேட்பாளரை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.